அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அட்சய திருதியை வந்திருக்குங்க. இந்த 2025ஆம் ஆண்டில் எப்போ இந்த அட்சய திருதியை நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளை எதிர்பார்த்து காத்திருக்காங்க. ஏன் அப்படின்னா, இந்த அட்சய திருதியை நாளில் நாம் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக பல மடங்கு நமக்கு ஒரு செல்வத்தை கொடுக்கும் அப்படின்னும், நல்ல விஷயங்கள் நிறைய வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் குறிப்பிட்டு தங்கம் வாங்குறது இந்த நாளில் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் இந்த நாளுக்காகவே காத்திருந்து தங்கம் வாங்குவாங்க. தங்கம் மட்டும் இல்லாமல் வெள்ளி, அதே போல் நம்ம வீட்டில் கல்லுப்பு வாங்கி வச்சா கூட அது நல்ல ஒரு செல்வத்தை கொடுக்கும், மகாலட்சுமியினுடைய அம்சத்தை கொடுக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டுக்கான அட்சய திருதியை ஏப்ரல் 30ஆம் தேதி வருதுங்க. இந்த நாளில் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் அப்படின்னு 12 ராசியில் சில ராசிக்காரங்களை மட்டும் சொல்கிறாங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு மிக பெரும் அதிர்ஷ்டம் உண்டா, அது யார் அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதே போல் யாரெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கும், மேலும் இந்த அட்சய திருதியை ஏன் இவ்வளவு சிறப்பாக நம்ம கொண்டாடுறோம், இது எல்லாம் நாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேலும் நாம் இந்த அட்சய திருதியை பற்றி பார்த்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ விஷயங்களை கடந்து வந்திருப்போங்க. இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் நமக்கு திருப்தி தராத மாதிரி, எப்போதுமே கஷ்டத்தை கொடுக்குற மாதிரியே இருந்திருக்கும். அதில் இருந்து நம்ம எப்படி மீண்டு வரணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அந்த வகையில் நீங்கள் நிறைய கஷ்டத்தை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கோம். அந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு சொல்லப்படும். இந்த அட்சய திருதியை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஏப்ரல் 30ஆம் தேதி வருதுங்க. இந்த நாளில் பல மங்களகரமான யோகங்கள் வரும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நாராயண ராஜயோகம், கஜகேசரி யோகம், சர்வார்த்த சித்தி யோகம் இவையெல்லாம் உருவாகக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த யோகங்கள் சில ராசிக்காரர்களுக்கு மிக பெரும் நன்மையான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. லக்ஷ்மி தேவி ஒருவருக்கு செல்வ செழிப்பை தருபவளாக இருக்கிறாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த லக்ஷ்மி தேவியினுடைய அருள் இருக்கிறதால 5 ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் வந்து சேருமா. இந்த அட்சய திருதியை அன்னைக்கு 5 ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பண வரவு கிடைக்குமா. அத்தகைய ராசிகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பிட்டு அட்சய திருதியை அன்னைக்கு கடகராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல நன்மைகளை பெறக்கூடிய நாளாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் வரக்கூடிய அட்சய திருதியை இருக்குங்க. வெற்றி அடைவதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் விரும்பிய வேலையையும் பெறக்கூடிய நாளாக இருக்கும். தங்கம், வெள்ளி, ரியல் எஸ்டேட் மற்றும் வாகன வர்த்தகங்களுக்கு செய்யக்கூடியவங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வருவாய் அவங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு நிதிநிலையில் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்கும். நிம்மதியை பெறக்கூடிய காலகட்டமாக கடகராசிக்காரர்களுக்கு நீ வரக்கூடிய இந்த அட்சய திருதியை இருக்க போகுதுங்க. அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசியினருக்கு சுபயோகம் பல நன்மைகளை தரக்கூடியதாகவும், அட்சய திருதியை அன்னைக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு பணம் கைக்கு வந்து சேரக்கூடிய நாளாகவும் இருக்கும். அழகு அதிகரிக்கக்கூடியதாகவும் புதிய வழியில் பணம் சம்பாதிக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். புதிதாக வாகனம் மற்றும் சொத்து வாங்கக்கூடிய முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த முயற்சியெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்க போகுது துலாம் ராசிக்காரர்களுக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் மறக்காமல் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இதோடு அடுத்ததாக மகரம் ராசி. அட்சய திருதியை அன்னைக்கு மகர ராசிக்காரர்கள் பல நன்மைகளை பெற போகிறாங்க. இந்த திருதியை நாளில் இந்த ராசிக்கு நிதி நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக லக்ஷ்மி தேவியினுடைய ஆசீர்வாதம் மகர ராசிக்காரர்களுக்கு அதிகமாக கிடைக்கும். சனி பகவானுடைய விசேஷ ஆசீர்வாதங்களும் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. மேலும் மகர ராசிக்காரர்கள் புதிய வருமானங்கள் பெறுவதற்கான காலகட்டமாகவும் வருமானத்தை பெருக்கிக் கொள்வாங்க அப்படின்னு சொல்லலாம். புதிய தொழில் தொடங்க மகர ராசிக்காரர்களுக்கு சாதகமான நேரமாக இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. இப்படி இந்த ராசிக்காரர்களுக்கு இருக்குது. நீங்கள் மகர ராசிக்காரர்கள் அப்படின்னா குறிப்பிட்டு இந்த நாளில் லக்ஷ்மி தேவியினுடைய அம்சத்தை வழிபாட்டை அருளை பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்களுக்கு அட்சய திருதியை அன்னைக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது சுப தருணங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு தொடங்கும். புதிய திட்டங்கள், வியாபாரத்தில் நல்ல லாபம், இவை எல்லாமே நீங்கள் நினைத்தது போல உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கொடுக்க வேண்டிய பணம் கைக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டம். பணியில் உங்களுக்கு பதவி உயர்வு பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. நீங்கள் இவ்வளவு நாளாக எனக்கு நான் வேலை செஞ்சிட்ருக்கேன், ஆனால் எனக்கு பதவி உயர்வு கிடைக்கல, எனக்கு பின்னாடி வந்தவங்களாம் பதவி உயர்வு பெற்றுட்ருக்காங்க, ஆனால் எனக்கு நல்ல ஒரு நிலைமையில் அடைய முடியல அப்படின்லாம் சொல்லி வருத்தப்பட்டுட்ருக்கீங்களா? இனி வரக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். அதே போல் சுப தருணங்கள் உங்கள் குடும்பத்திற்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் புதிய திட்டங்கள், வியாபாரம், லாபம் இவை எல்லாமே நீங்கள் நினச்சது போலவே நடக்கும் அப்படின்னு சொல்கிறதால இந்த காலம் உங்களுக்கான காலம்.
அடுத்ததாக ரிஷபம் ராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு அட்சய திருதியை அன்னைக்கு பல லாபங்கள் பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகக்கூடிய காலகட்டம். தொழில்துறையிலும் பல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். வங்கியில சேமிப்பு கணக்கு அதிகரிக்கும். அட்சய திருதியில முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. அதனால இந்த நாளில் ஏதாவது ஒரு விஷயத்துல சேமிப்பை நீங்கள் மேற்கொள்ளுங்க. அதே போல் முதலீடும் நீங்கள் மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக அது பன்மடங்கு உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு உதவக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே இந்த திருதியை நாளில் எல்லோருக்குமே நன்மையான பலன்கள் இருக்கணும். அதில் குறிப்பாக ரிஷபம், கும்பம், மகரம், துலாம், கடகம் இந்த 5 ராசிக்காரர்களுக்கு மென்மேலும் சிறப்பான ஒரு விஷயமா இருக்க போகுது இந்த அட்சய திருதியை அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தங்கம் வாங்கணும் அப்படின்னா தங்கம் தான் வாங்கணும் அப்படின்னு கிடையாதுங்க. கல்லுப்பு கூட வாங்கி வைக்கலாம். அதுவும் ஒரு நல்ல ஒரு பரிகார பலனாக தான் இருக்க போகுது. மகாலட்சுமியினுடைய அருள் இருந்தால் மட்டும்தாங்க நம்ம வீட்டில் அந்த செல்வ செழிப்பாகட்டும், வறுமை இல்லாத நிலையாகட்டும், நல்ல லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அந்த லக்ஷ்மி கடாட்சத்தை பெறுவதற்கான ஒரு முக்கியமான நாள் தான் இந்த அட்சய திருதியை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அட்சய திருதியை ஒரு நல்ல நாள். இந்த நாளில் செய்யக்கூடிய செயல்கள் நல்ல பலனையும் நிறைய சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதால இந்த நாளை நம்ம கொண்டாடலாம். அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. நமக்கு எதுவுமே வாங்க முடியல அப்படின்னா கூட இந்த நாளில் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக அது நமக்கு நல்ல ஒரு நாளாக அமையும், நல்ல ஒரு வருடமாக இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த திருதியை நாளில் நீங்களும் தங்கம் வாங்கக்கூடிய பழக்கம் உடையவர்கள் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. தங்கம் மட்டும் அல்லாமல் வெள்ளி கூட இந்த நாளில் வாங்கலாங்க. அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. அதுவும் மகாலட்சுமிக்கு உரியது தான். அதுவும் சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். தொழில் தொடங்குதல், புதிய வணிக ஒப்பந்தங்கள் செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடையவும் அட்சய திருதியை மிகவும் பாக்கியமாக நாளாக கருதப்படுது. இந்த நாளில் பக்தியோடு தெய்வ வழிபாடு செய்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா வளங்களும் கிடைக்கும். இறை அருளால் குடும்பத்தில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிலைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. இந்த நாளில் குறிப்பிட்டு சுப நாளாக கருதப்படும் இந்த திருதியை நாளில் திருமணங்கள் நடத்துவது ரொம்ப சிறப்புங்க. இந்த நாளில் திருமணம் செய்து கொண்டவங்க நிலையான உறவை கொண்டிருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாகவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த அட்சய திருதியை வாழ்க்கையில வளம் சேர்க்கும் நாளாக கருதப்படுது. இந்த நாளில் செய்யப்படக்கூடிய செயல்கள் அதிகமான நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். மேலும் இந்த அட்சய திருதியை இந்து மதத்தினுடைய முக்கியமான புனித நாளாக கருதப்படுது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக நம்ம முன்பு பார்த்தது போல தான தர்மங்கள் இந்த நாளில் செய்வது ரொம்ப நல்லதுங்க. பூஜைகளும் முதலீடுகளும் செய்வது ரொம்ப சிறப்புங்க. குறிப்பாக திருமணங்கள் இந்த நாளில் நடக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அதுவும் ஒரு நிலையான அன்பையும் பாசத்தையும் உறவையும் வலுப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறதால இந்த நாளில் வழிபாடு செய்துட்டு வாங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு நன்மையவே பெற்றுக் கொடுக்கும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் அட்சய திருதியை நாள் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா மகாலட்சுமி தாயே போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் இன்னும் urchagam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.